சீமந்தம் செய்து கொள்ளும் அனைத்து பெண்களுக்கும் நல்ல முறையில் குழந்தை பெற சந்தானலட்சுமியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் ஜாதக பலன், திருமண பொருத்தம், நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், வாஸ்து பூஜை, கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமணப் பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள். நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க திருமணப் பொருத்தம் பார்க்கும்போது ஜோதிடர் இடத்தில் நட்சத்திர பொருத்தம் எத்தனை உண்டு என்று கேட்பதோடு கட்டம் போட்டு பொருத்தம் பார்க்கச் சொல்லி அந்த குறிப்பையும் எழுதி வாங்குவது உங்கள் கடமை. 10 வித பொருத்தம் இருந்தும் கட்டம் பொருத்தம் இல்லையெனில் வாழ்க்கை நலம் பெறாது. ஆனால் 10 வித பொருத்தம் இல்லாமல் கட்டப் பொருத்தம் சிறப்பு பெற்றால் வாழ்க்கை நலம் பெறும். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 20/8/2025 புதன்கிழமை, தேய்பிறை துவாதசி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அறை சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் பகல் 10 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் செவ்வாய் சூரியஹோரை துலாம் லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் பரணி, பூரம், ரோகிணி, அஸ்தம், திருவாதிரை, சதயம், பூசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். ஒரு சுப விசேஷம் செய்யும் போது ஜாதக ரீதியாக தற்காலிக கிரகநிலைகள் படி யோக காலம் அறிந்து செய்ய வேண்டும். அப்படி செய்யாத போது ஜாதக ரீதியாக உள்ள சுப பலன்களை அக்கால கிரகநிலைகள் தடுத்துவிடும். உதாரணமாக வீடு கட்ட ஆரம்பித்து நின்றுவிடுவது, திருமணம் நடந்தும் குழந்தை பாக்கியம் தள்ளிப்போவது, பிரச்சனை பிரிவு தருவது, வியாபாரம் தொடங்கி நின்றுவிடுவது மற்றும் பல பிரச்சனைகள் நடப்பது. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 5ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 21/8/2025 வியாழக்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி, பூசம் நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் பகல் 10 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் புதச்சந்திரஹோரை துலாம் லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், கிருத்திகை, உத்திரம், மிருகசிரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். வளர்ப்பிறையில் பிறந்த ஏழையும் உண்டு, தேய்பிறையில் பிறந்த பணக்காரனும் உண்டு. ஒரு சுபவிசேஷம் வளர்ப்பிறையில் செய்தால் யோக பலனும், தேய்பிறையில் செய்தால் கெடுபலனும் நடப்பதில்லை. அவரவர் ஜாதகப்படி யோக காலத்தை அறிந்து செய்தால் எந்த பிறையானாலும் சுபபலனே. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 11ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 27/8/2025 புதன்கிழமை, வளர்ப்பிறை சதுர்த்தி திதி, சித்திரை நட்சத்திரம், நேத்திரம் 1 ஜீவன் அரை சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 10 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் செவ்வாய் சூரிய ஹோரை துலாம் லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவாதிரை, சுவாதி, புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். ராசி பலனை விட ஜாதக கட்டம் பலன் பலம் வாய்ந்தது. தசாபுக்தி பலனை விட கோச்சார கிரக பலன் பலம் வாய்ந்தது. நட்சத்திர பொருத்தம் விட ஜாதக கட்டம் பொருத்தம் பலம் வாய்ந்தது. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 12ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 28/8/2025 வியாழக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி, சுவாதி நட்சத்திரம், நேத்திரம் 1 ஜீவன் அரை அமிர்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 10 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் புதச்சந்திரஹோரை துலாம் லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் மகம், மூலம், உத்திரம், உத்திராடம், மிருகசிரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசா, பூசம், அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி காலங்கள் ஆனாலும் சரி, தசாபுக்தி காலங்கள் ஆனாலும் சரி, யோகங்கள் நம் ஜாதகத்தில் அமையப் பெற்றிருந்தால் மட்டுமே வரும் காலங்களில் நடக்கும். இல்லையெனில் நடக்காது. யோகத்தையும் அவயோகத்தையும் அறிவதே ஜோதிடம். அது ஜாதக கட்டம் மூலமே சாத்தியம். நம் பிள்ளைகளுக்கு ஜாதகம் எழுதி வைப்பதே பெரும் புண்ணியம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 19ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 4/9/2025 வியாழக்கிழமை, வளர்பிறை துவாதசி திதி, உத்திராடம் நட்சத்திரம், நேத்திரம் 2 ஜீவன் 1 சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் 10 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் புதச்சந்திரஹோரை துலாம் லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் பூரம், பூராடம், அஸ்தம், திருவோணம், சித்திரை, அவிட்டம், விசாகம், பூரட்டாதி, கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். புதிதாக தொழில் ஆரம்பம் செய்பவர்கள் ராசி பலன்கள் கேட்டு தொழிலுக்கு முதலீடு செய்து நஷ்டமடையாதீர்கள். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி காலங்களில் ஒரு ராசிக்காரருக்கு கிடைக்கும் கோடீஸ்வர யோகம், தொழில் யோகம், திருமண யோகம், வீடு கட்டும் யோகம், வாகன யோகம் எனும் பல சுபபலன்கள் அதே ராசிக்காரர்கள் நமக்கும் கிடைக்கும் என்று நம்பியிருக்காதீர்கள். 12 ராசி 12 லக்னத்தில் பிறந்தவர்களில் லட்சாதிபதிகளும் இருக்கிறார்கள், ஏழைகளும் இருக்கிறார்கள். அதேபோல் 4 திசை தலைவாசல் அமைப்பில் லட்சாதிபதிகளும் இருக்கிறார்கள், ஏழைகளும் இருக்கிறார்கள். தோஷத்தை கழித்து யோகத்தை அடைவதே ஜோதிடம். அது ஜாதக கட்டம் மூலமே சாத்தியம். ஜாதக கட்டத்தின் மகத்துவம் மக்களுக்கு கூறாதவர் சிறந்த ஜோதிடர் அல்ல. ஜாதக கட்டம் பொருத்தம் பார்க்காமல் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்ப்பது சிறந்த ஜோதிடர் அல்ல. ஜாதக கட்டம் பலன் கூறாமல் ராசி பலன் மட்டும் கூறுவதும் சிறந்த ஜோதிடர் அல்ல. ஜாதகம் எழுதாமல் நட்சத்திர பொருத்தமும் ராசி பலனும் பார்ப்பதும் கேட்பதும் சிறந்த தாய் தந்தையர் அல்ல.
பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.